HSV வந்தால் கல்லீரலை பாதிக்கும் அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய எவிடன்ஸ் வந்து நம்ம இங்கே வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா HSV, CMV, rubella, toxoplasma, TPHA என்ற வகையில் எண்ணற்ற பால்வினை நோய்கள் இருக்குது. இந்த பால்வினை நோய்கள் பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்தில் உடலில் மிகப்பெரிய மாற்றத்தை உற்பத்தி பண்ணுறதில்ல. அந்த ஆரம்ப நிலையை விட்டு அடுத்த நிலை போகும்போது பார்த்திங்கனாக்கா பிறப்பு உறுப்பு பகுதியில் ஜென்டல் ஏரியாவில் சின்ன சின்ன டாட்டு, அரிப்பு, எரிச்சல், குத்துவதை போல உணர்வு இதெல்லாம் இருக்குது. இதை சரியான முறையில் பார்க்காம லோக்கலில் இருக்கக்கூடிய தோல் சிகிச்சை கொடுக்கக்கூடிய மருத்துவர் மட்டுமே நீங்கள் ஆலோசித்து க்ரீமு, ஆன்டிபயோட்டிக் இதெல்லாம் போடும்போது என்ன ஆகும்னாக்கா அந்த நிலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கல்லீரலில் பழுதாகி கல்லீரலில் புற்றுநோய் வரைக்கும் வந்து கல்லீரல் சேதமாகக்கூடிய நிலையில் தள்ளப்படுறாங்க. இதை பற்றியே தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்த்துக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான நோய்களுக்கு மருந்துகள் இல்லை அப்படின்ற விஷயங்கள் தான் வெளியே பரவுவது போல் மாயபிம்பம் இருக்குது. மனித உடலில் வரக்கூடிய அனைத்து விதமான நோய் கிருமிகள், பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ், எல்லா விதமான நோய் கிருமிகளையும் கொன்று குவிப்பது நம்ம உடலில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பாதுகாப்பு ஆர்மி ஹெட் WBC. இந்த WBC தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய் கிருமிகளை முழுமையாக கொன்று வெளியே தூக்கி போட்டுரும். அந்த WBCயை உயர்த்துவதன் மூலம் உடலில் இருக்கக்கூடிய நோய்களை முழுமையாக குணப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒரு 5 ஆண்டுகளாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். உடலில் இருக்கக்கூடிய நோய்களுக்கு மருந்துன்னு சொல்லிட்டு வெளியே நிறைய சிகிச்சைகள் போயிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிடுறாங்க. கடைசியாக டிஎன்ஏல ட்ரிகர் ஆன சுச்சுவேஷனில் வரும்போது தான் அந்த நோய்களின் தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வந்து சயின்டிஃபிக்காக அதை எப்படி குணப்படுத்துவோம் அப்படின்ற ப்ரூவன்ஸ் வந்து எண்ணற்ற வீடியோக்கள் இருக்குது. இப்போது கல்லீரல் சம்மந்தமான பிரச்சனைகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால HSVயில் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே கல்லீரலுக்கான LFT test எடுங்க, ஆரோக்கியமாக இருங்க.